ஒஸ்லோ இளைஞர்கள் என்ற பெயரில் நாங்கள் 15 பேர் இணைந்து இதுவரை காலமும் ஒற்றுமையாக செய்து வந்த கொடியிறக்க உபயம் ஏன் இரண்டாக உடைந்தது? இதற்கு யார் யார் காரணம்? ஆரம்பம் முதல் இறுதி வரை அனைத்து உண்மைகளும். இந்த பூசையை ஆரம்பத்தில் கரண் அண்ணா செய்து வந்ததாகவும் பின்னர் ஏதோ ஒரு காரணத்திற்காக அவர் பூசையை விட்டு விலக அதை வேறு ஒருவர் செய்ததாகவும் அவரும் பூசையை விட்டு விலக ஆரம்ப காலத்தில் ஆலயத்தோடு தொடர்பில் இருந்த இளைஞர்களான நிரோசன் மற்றும் சஞ்சீவன் இருவரிடமும் அன்றைய நிர்வாகம் சார்பாக சிவனேசன் அண்ணா அவர்கள் வெற்றிடமாக பூசை இருப்பதை கூறி அதை செய்ய முடியுமா என கேட்க நண்பர்கள் இருவரும் பூசையை எடுத்துவிட்டு கிரிம்ஸ்டாட் என்ற இடத்தில் இருந்து ஒஸ்லோவிற்கு புதிதாக வந்து குடியேறி ஆலயத்திற்கு வந்த ஒரு சிலரையும் கேட்டு அவர்களையும் இணைத்து தொடங்கப்பட்டு பின்னர் ஒவ்வொருவராக இணைந்து 15 பேர் ஆகியது. இந்த பூசையில் இதில் ஒரு சிலர் தமக்கு தாமே பதவிகளை எடுத்தனர். அதில் ஒருங்கிணைப்பாளர், பூசைக்கு பொறுப்பாளர், காசு பொறுப்பாளர் என. இதைவிட பூசையில் இருந்த இருவர் சேர்ந்து ஒரு கழுவல் கொம்பனி திறந்து அவர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து முரண்பாட்டை பூசையில் தீர்த்தனர். அது எப்படி என்றால், அவன் இனி பூசையில் இருந்தால்தான் பூசையில் இருந்து விலகுவதாக கூற அப்போது அது பற்றி கதைக்க ஆலய வழிவீதியில் கூட்டம் கூட்டப்பட்டது. அதில் ஒருவரை வெளியே விடுவதாக முடிவு எடுக்கப்பட்டது. அப்போது சஞ்சீவன் தான் இது அவர்களின் தனிப்பட்ட பிரச்சனை என்றும் இது தவறான முடிவு என்றும் வாதிட்டது. அன்று அங்கு கூடியிருந்த வேறு ஒருவரும் கதைக்கவில்லை, நான் உட்பட. ஏனெனில் அது தான் எனது முதலாவது வருடம் பூசையில் இணைந்து எனக்கு இந்த பிரச்சனையின் அடி நுனி தெரியாது. எங்களுக்கென வைபர் குழுமம் இருந்தது. காலப்போக்கில் நான் இது பற்றி கேட்க என்னையும் குழுமத்தில் இருந்து நீக்கியிருந்தனர். ஆனால் திருவிழா காசு எவ்வளவு என்று வருடா வருடம் ஒரு SMS மட்டும் வரும். இவை தவிர இவர்களின் விசித்திர சட்டங்கள் வேறு. ஒன்று, அவர்கள் கூறும் திகதிக்கு முன்னர் பணம் செலுத்த வேண்டும். செலுத்தாவிட்டால் ஒரு நிமிடம் பிந்தினாலும் பூசையில் இருந்து விலக்கப்படுவர். இவர்கள் ஒரு நாள் பிந்தி வீட்டு லோன் கட்டினால் வீட்டை பறிக்கிறார்களா? 2, பூசைக்கு குடும்ப தலைவரின் பெயர் மட்டும்தான் வாசிக்கப்படும். ஏனைய குடும்ப உறுப்பினர்களின் பெயர் வாசிக்கப்படாது. 3, அவர்கள் கூறும் நபர்கள் அல்லது புதிதாக திருமணமாகி வந்த யாரோ ஒரு உபயகாரர் மட்டும் தர்ப்பை போடலாம். மனைவி, பிள்ளைகள். ஆனால் ஒரு தடவை ஊரில் இருந்து வந்து நிற்கும் தாய் தந்தை அல்லது சகோதரங்கள் தர்ப்பை போட முடியாது என்ற போடா சட்டம். 4, இவர்கள் நினைத்த கேசரி போன்ற பலகாரம்தான் செய்வார்கள். 5, குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே மேல் மண்டபத்தில் நின்று தர்ச்சனை கொடுத்தல், குருமாருடனான தொடர்புகள் போன்றவற்றை செய்தது.
தேவைப்பட்டால் யூடியூப் ஐ பார்த்து உறுதிப்படுத்தலாம். இப்படியான செயற்பாடுகளையெல்லாம் நண்பர்களுக்குள் பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காக நாம் பொறுமையாகவே சகித்துக் கொண்டிருந்தோம். நேர்த்தி கடன் இருப்பதாகவும் தானே கொடித்தம்பம் செய்ய விரும்புவதாக ஆரம்பத்தில் அருள்நேசன் அண்ணா கேட்டதற்கிணங்க நாம் அனைவரும் அவருக்கு நீங்களே செய்யுங்கள் என கூறியிருந்தோம்.
பின்னர் ஒருவர் அவருடன் முரண்பட்டுக் கொண்டு அதற்காக அவரை பழிவாங்க வேண்டும் எண்ணத்தோடு பூசை செய்யும் ஒரு சிலருடன் மட்டும் கதைத்துவிட்டு ஆலய நிர்வாகத்திற்கு ஒரு கடிதம் போடுகிறார். அதாவது கொடியேற்ற உபயகாரருக்கு கொடித்தம்பம் செய்ய என்ன உரிமை இருக்கிறதோ அதே உரிமை கொடியிறக்க உபயகாரருக்கும் இருக்கு. எனவே கொடித்தம்பம் செய்வதில் தாமும் பங்கெடுக்க விரும்புவதாக. அப்போது நானும் வினோதனும் ஆலய நிர்வாகத்தில் இருக்கிறோம். நாங்கள் உபயகாரர்களாக இருந்தும் எங்களுக்கே இந்த விடயம் நிர்வாக கூட்டத்தில் கடிதம் வாசிக்கப்பட்ட போதுதான் தெரியும். இது பற்றி கடிதம் போட்டவரிடம் கேட்க அவர் கூறிய பதில் இது என்ற பூசை நான் யாரை கேட்க வேண்டும்? ஆரம்பத்தில் பூசையை எடுத்த சஞ்சீவனோ அல்லது நிரோசனோ இதை கூறவில்லை. இன்றைக்கு 18 வருஷமா எங்கட காசையும் வேண்டி பூசை செய்திட்டு இப்ப அவர்களுக்கு கொஞ்சம் காசு புழக்கம் வந்ததும் இப்படி கேட்டால் எப்படி இருக்கும்? அங்கே ஆரம்பமாகியதுதான் பிரச்சனை. அப்படியிருந்தும் நாம் ஒற்றுமையாகவே சென்றோம். ஆனால் இறுதியில் சுதா பூசை காசை அனுப்பிவிட்டு அதற்கு முதல் முறையும் ஒரே அளவு பூசை காசு என்பதால் 2 முறை செலுத்திவிட்டதாக நினைத்து தவறுதலாக அனுப்பிவிட்டேன் என் SMS போட்டுள்ளான் பொறுப்பானருக்கு. அதற்கு பொறுப்பானவர் பணத்தை திரும்ப அனுப்பிவிட்டு பின்னர் சுதாவிற்கு சொல்லப்பட்டது, இனி நீ எங்கட பூசையில் இல்லை, இவர்கள் அனைவரும் ஒரே வீட்டில் ஒன்றாக இருந்து உண்டு உறங்கியவர்கள்தானே, ஏன் ஒரு டெலிபோன் அடித்து என்னடா ஏதாவது பிரச்சனையா என கேட்க முடியாதா? கொடுமையிலும் கொடுமை என்ன என்றால் கடைசியா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு பூசையை எடுத்து தந்த நிரோசனையே தூக்கிவிட்டார் அந்த உங்களில் ஒருவனும் அவரின் சகபாடிகளும். இதற்கு மேலும் இனியும் பொறுமை காக்க முடியாது என்பதால் 15 பேரில் நாங்கள் 8 பேர் கையெழுத்திட்டு ஆலய நிர்வாகத்திற்கு கடிதம் அனுப்பினோம். நாங்கள் 15 பேர் சேர்ந்து பல ஆண்டுகளாக செய்து வரும் பூசைக்கு ஒரு சிலர் உரிமை கோருவதால் நாங்கள் பணத்தை குழுவாகவோ தனியாகவோ கட்ட விரும்புகிறோம் என. அதற்கு நிர்வாகத்தின் பதில் இப்படியிருந்தது, இது பலர் இணைந்து செய்யும் பூசை என்பதால் இதற்கு யாரும் உரிமை கோர முடியாது. அத்துடன் நீங்கள் விரும்பினால் குழுவாகவோ அல்லது தனியாகவோ பணத்தை செலுத்தலாம் என. இதை தவறாக எடுத்து மற்ற அணியினர் பொதுக்கூட்டத்திற்கு வந்து குழப்பத்தில் ஈடுபட்டதுடன் அதில் ஒருவர் 60 வயதுடைய நிர்வாக உறுப்பினரை நீ நீ என பல தடவை மரியாதை இல்லாமல் பேசியிருந்தார். இறுதியில் இதை
தாங்கிக் கொள்ள முடியாத நானும் அவருடன் முரண்பட வேண்டி ஏற்பட்டது.
1. பூசையை ஒற்றுமையாக செய்ய நாங்கள் எப்பவும் தயார். 2. ஆனால் அந்த உங்களில் ஒருவனும் அவர் சகபாடிகளையும் வெளியே அனுப்பிவிட்டு ஏனையோர் வாருங்கள் பேசலாம். 3. மன்னிப்பு என்பதற்கு இனி இடமில்லை, ஏனெனில் உங்களுக்கு பல சந்தர்ப்பங்களை தந்துவிட்டோம். 4. எங்களில் ஒருவன் இருக்கும் வரை இனி இந்த பூசை இரண்டு பிரிவாகவே நடக்கும். சயன்.